கடந்த நான்காண்டுகளாக ஜவுளி தொழில் என்பது செத்து கொண்டிருக்கிறது. பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்கள் வேலை இழந்திருக்கிறார்கள். பல நூற்றுக்கணக்கான ஆலைகள் மூடப்பட்டிருக்கிறது. பங்களாதேஷோடு செய்து கொண்ட ஆன்டி டம்ப் டியூட்டி இல்லாத வர்த்தகத்தின் விளைவாக ஏராளமான துணியும் நூலும் சைனாவின் மூலமாக India வினுடைய சந்தைகளுக்கு வந்துவிட்டது. இந்திய சந்தைகளில் நூல் தேக்கம், இந்திய சந்தைகளில் கிரேகாடா என்று சொல்லக்கூடிய துணிகள் தேக்கம் என்கிற நிலையில் இந்த ஒப்பந்தத்தை பற்றி பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள் ஒரு வார்த்தை பேசுவதற்கு முன்வருவார்களா? புதிய தொழில்கள் உருவாக்குகிற போது Gujarat துக்கு தரப்படக்கூடிய மானிய மானியங்கள் என்பது சாதாரணமானதல்ல. இவ்வளவையும் பெற்றுக்கொண்டு அந்த மாநிலம் வளர்ந்ததா என்று சொன்னால் இல்லை. தமிழகத்தோடு ஒப்பீடு செய்கிற போது நான் பர்ஃபார்மன்ஸ் அசட்டு, தொழில் தொடங்கி சரிவர நடத்தாத எண்ணிக்கை Gujarat தில் மிக கூடுதலாக இருக்கிறது. எதை நோக்கி மத்திய பாஜக பயணித்துக் கொண்டிருக்கிறது என்பதற்கு Gujarat தில் தொழில்துறையினருக்கு இவர்கள் காட்டுகிற சலுகை மிகப்பெரிய உதாரணம். cotton கார்பரேஷன் ஆஃப் India வை பொறுத்தவரை இப்போது சொல்லுகிறார் அது கலைக்கலாம் என்று சொல்லி. உண்மையிலேயே cotton கார்பரேஷன் ஆஃப் India விவசாயிகள் பாதிக்கப்படக்கூடாது, விவசாயிகளுக்கு நியாயமான விலையில் பருத்தி கொள்முதல் செய்ய வேண்டும், கன்சியூமருக்குத்தான் உபயோகிப்பாளருக்குத்தான் விநியோகிக்க வேண்டும் என்பதுதான் சிசிஐனுடைய துவக்க கால விதிகள் இருந்தது. ஆனால் அதை ட்ரேடருக்கு கொடுக்கலாம் என்கிற அந்த நிலையை பாஜக எடுத்த காரணத்தினால் சிசிஐ என்பது நுகர்வோரை, மில் நடத்தக்கூடியவர்களை சுரண்டக்கூடிய அமைப்பாக, எல்லா வகையிலேயும் கொள்ளையடிக்கக்கூடிய அமைப்பாக சிசிஐயை மாற்றியது பாஜகவுக்கு பெரும்பங்கு இருக்கிறது. ஃபைபர் யான் என்று சொன்னால் ஆதித்ய பிர்லாவும் லீசிங் இவர்கள்தான் மேலாதிக்கம் செலுத்துகிறார்கள். பாலியஸ்டர் என்று எடுத்துக்கொண்டால் ரிலையன்ஸும் பாம்பே டையிங்கும் தான் மேலாதிக்கம் செலுத்துகிறது. எது பிரச்சனை என்றால் கோடிக்கணக்கான தொழில் தொழிலாளர்களுக்கு வேலைவாய்ப்பு அளிக்கக்கூடிய இந்த நாட்டின் ஏற்றுமதி இறக்குமதியோடு சம்பந்தப்பட்ட ஜவுளி தொழில் குறித்து ஒரு வார்த்தை கூட பியூஷ் கோயலுக்கு பத்து துறைகளில் ஒன்றாக இதை கொடுத்திருக்கிறார்களே தவிர, ஜவுளி என்பது இந்த நாட்டின் விவசாயத்துக்கு அடுத்தபடியாக வேலைவாய்ப்பு அளிக்கக்கூடிய, பொருளாதார சுழற்சிக்கு பயன்படக்கூடிய துறை என்கிற முறையில் பாஜக கவனிக்கவில்லை என்கிற இந்த பேருண்மையை மறைத்து திசை திருப்புவது என்பது எந்த விதத்திலேயும் ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல. தமிழகத்தினுடைய India வினுடைய என்டிசி ஆலைகளை பொறுத்தவரை நாளொன்றுக்கு இரண்டரை லட்சம் பாலியஸ்டர் யான் உற்பத்தி செய்யப்பட்ட நிறுவனம். பாலியஸ்டர் யான் மார்க்கெட்டில் என்டிசியினுடைய பங்களிப்பு மேலாதிக்கம் செலுத்தக்கூடியதாக இருந்தது. நான்காண்டுகளாக முடங்கி கிடக்கிறது. ஒரே ஒரு ரூபாய் கூட இழப்பீடு இல்லாமல் ஒரு லட்சம் கோடிக்கு மேலான சொத்துக்களை கொண்ட என்டிசி நிர்வாகம் கிட்டத்தட்ட இருபத்தையாயிரம் தொழிலாளர்களுக்கு வேலை வாய்ப்பை மறுத்து முழுமையாக முடக்கிவிட்டு ஜவுளித்துறையை பற்றி பேசுவதற்கு பாஜகவுக்கு உண்மையிலேயே தகுதி இருக்கிறதா? ஜவுளி இயந்திரங்கள் உற்பத்தியாளர்களுடைய நிலைமை என்பது படுமோசம். உலகம் முழுவதும் திரும்பி பார்த்த எல்எம்டபிள்யூ நிர்வாகம் இப்போது இஸ்ரோவுக்கான இயந்திரங்களை தயாரித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம்